இன்னைக்கு ஒரு சூப்பர் ஃபாஸ்டான ஹேர் க்ரோத் ரெமடிய உங்க முன்னாடி கொண்டு வந்திருக்கேங்க. அக்கா, எங்களுக்கு டேண்ட்ரஃப் அதிகமா இருக்குது, ஸ்பிளிட்டன்ஸ் இருக்குது, எங்களோட முடி வேர்க்கால்களும் ரொம்ப வீக்கா இருக்குதுக்கா. முடியோட வேர்க்கால்களை பலப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும், முடி வேகமா வளர்றதுக்கு என்ன பண்ணணும், ஃபைனலி என்னோட முடி சூப்பரா இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேக்குறாங்க. ஆனா ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, தினமும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நான் சொல்ற இந்த சின்ன வேலைய செஞ்சுட்டு படுத்துருங்க. உங்க முடி வளர்றத பார்த்து நீங்களே வரே வா அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. இந்த ரெமடி என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நாங்க பண்ற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷன் மூலியமா உங்களுக்கு தான் முதல்ல கிடைக்கும். இதுக்கு நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதுக்கு முதல்ல நான் தேங்காய் எண்ணெய், அதாவது கோகோனட் ஆயில சேர்த்துக்க போறேன். இதுக்கு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப நல்லது. நான் இதுல ஹாஃப் கப் எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷான ஆலுவேராவை எடுத்திருக்கோம். ஆலுவேராவை நம்ம உடனே கட் பண்ணிடக்கூடாது. அதுல இருக்கிற எல்லா ஜெல் முழுவதுமா வெளியில வரணும். வந்ததுக்கு அப்புறமா தான் கட் பண்ணணும். ஏன்னா அந்த ஜெல் நம்ம ஸ்கின்னுக்கோ ஹேருக்கோ நல்லதே கிடையாது. ஸோ கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இந்த விஷயத்த கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அதனால அதிகமான ஹேர் ஃபால் தான் ஆகுது. அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஆலுவேராவை, அதாவது கற்றாழைய சின்ன சின்னதா கட் பண்ணிக்கலாம். இதுல கொஞ்சமா நம்ம கருவேப்பிலைய சேர்த்துக்கலாம். அது கூட ஃப்ரெஷ்ஷானதா பயன்படுத்துங்க. நமக்கு கருவேப்பிலையில பீட்டா கரோட்டின்ங்கிற பொருள் அதிகமா இருக்குது. மெயினா நம்மளோட முடி வளர்ச்சிக்கு தேவையான பொருள் எதுன்னா அந்த பீட்டா கரோட்டின் தான். முடி வேர்க்கால்கள்ல இருந்து பலமா அடர்த்தியா வளர்றதுக்கு கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ கருவேப்பிலைய ஆயில்ல சேர்த்தாச்சு. இப்போ நம்ம சுத்தப்படுத்தின ஆலுவேரா ஜெல்லையும் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பொருள் தான், கருவேப்பிலை ஆலுவேரா, அவ்வளவுதான். இதை நம்ம ஸ்டவ்ல சிம்ல வச்சு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் மட்டும் தாங்க சூடுபடுத்த போறேன். இது கூட நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ரெண்டாவது டிப். இதுக்குன்னா நீங்க அதிக நேரம் வச்சிருந்தீங்கன்னா இதுல இருக்கிற இலை ஜெல் எல்லாமே முழுவதுமா கருகி போயிரும். சோ அதனாலதான் ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கு மட்டும்தான் பாயில் பண்ணணும். அதுக்கப்புறமா ஆயில் இந்த மாதிரி ஒயிட் கலர்ல சேஞ்ச் ஆகும். இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த ஆயில் கம்ப்ளீட்டா கூல் ஆகிற வரை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு இந்த ஆயிலை வடிகட்டிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் தூங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு நிமிஷத்துக்கு வேர்க்கால்கள்ல இருந்து நுனிமுடி வரைய அப்ளை பண்ணி அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா தலை சீவி ஜடை போட்டுக்கோங்க. மறுநாள் காலையில கெமிக்கல் இல்லாத மைல்ட் ஷாம்புவை வச்சோ இல்ல சீயக்காய வச்சோ ஹேரை வாஷ் பண்ணிக்கோங்க. உங்களால நைட்டு ஃபுல்லா வச்சிருக்க முடியாதுன்னா மினிமம் டூ ஹவர்ஸ் வச்சிருக்கிறதுக்காவது ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி வாரத்துக்கு ரெண்டு இல்லாட்டி மூணு தடவை இந்த ஆயிலை பயன்படுத்துறதால நீளமான முடி உங்களுக்கு சொந்தமாகுது. இத வெளியில வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைய யாராலும் பயன்படுத்தலாம். இந்த ஆயிலை நீங்க கண்டினியூஸா யூஸ் பண்றதால உங்களோட ஹேர் ஃபால் கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் ஆகுது, டேண்ட்ரஃப் குறைஞ்சு போகுது, ஸ்பிளிட் அண்ட் குறைஞ்சு போகுது. நிஜமா சீரியஸா உங்க ஹேர் க்ரோத் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ண வேண்டிய ஆயிலுங்க இது. நீங்க யூஸ் பண்ண டென் டேஸ்லயே உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take it, bye.